வணக்கம். செல்வகுமாரின் வானிலை அறிவோம், வானிலை மாற்றம் அறிவோம், இயற்கையுடன் இணைந்து வாழ்வோம் என்கின்ற பகுதியில் இன்றைய வானிலையில் கோடைகால மழைப்பொழிவு ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்கள் எப்படி, அதாவது இப்பொழுது இருக்கக்கூடிய வானிலை அமைப்பில் ஏற்படக்கூடிய சிறு சிறு மாறுதல் காரணமாக கணிக்கப்பட்டிருக்கூடிய நீண்டகால வானிலை அறிக்கையில் சற்று துல்லியமான ஆய்வறிக்கையாக இதில் சமர்ப்பிக்கிறேன். 2025 ஜனவரி 17 வெள்ளிக்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை, குளிர்கால மழை, கோடை மழை, மேலும் துல்லிய அறிக்கை. அதாவது தற்பொழுது கடல் வெப்பத்தை பார்த்தீங்கன்னா நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே ஆஸ்திரேலிய பகுதிகளில் 32 டிகிரி இருக்கு. வட ஆஸ்திரேலியாவோட வட மேற்கு பகுதி, ஆஸ்திரேலியாவோட மேற்கு பகுதியும் 31 டிகிரி இருக்கு. படிப்படியாக வடக்கே வர வர நிலநடுக்கோட்டை ஒட்டி 30 டிகிரி 31 டிகிரி இருக்கு. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல்ல, அதாவது வட அரைக்கோளத்தில் தெற்கு பகுதி, அதாவது நிலநடுக்கோட்டை ஒட்டிய வட அரைக்கோளத்தில் நிலநடுக்கோட்டை ஒட்டிய பகுதி, அங்கே 29 30 இருக்கு. சுமத்ரா தீவை ஒட்டி 29, ஒரு இடங்களில் 30 இருக்கு. 30 ரொம்ப கம்மியான இடத்துல தான், 29 தான் பரவலாக இருக்கு. வடக்கே வர வர 28, தமிழ்நாட்டின் கரையோரம் 27 இருக்கு, ஆந்திர எல்லையோரம் தான். ஆக அதற்கு 27 ஆகிவிட்டது ஆந்திர எல்லையோரம். ஆக இது டெம்பரேச்சர் குறைஞ்சிருக்கே தவிர நீரோட்டம் வலுவாக இருக்கு. காரணம் என்னன்னா ஏற்றக்கூடிய அந்த டெம்பரேச்சரை அங்கிருந்து வேற இடத்துக்கு கடத்துது, அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. ஆகவே தொடர்ந்து 27 டிகிரியாக இருக்கும், இதற்கு கீழே குறைய வாய்ப்பில்லை. ஆந்திர கரையோரம், தமிழ்நாட்டின் கரையோரம் 28 29 இருந்துட்டே இருக்கும். 28 29 29 டிகிரி கண்டிப்பாக ஒட்டுமொத்த நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் இருக்கும். இது 30ஆக மாறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது வரக்கூடிய நாட்களில். நீரோட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து வலுவாக இருக்கிறதே தவிர வலு குறையவில்லை. வடகிழக்கு பருவமழை காலத்தில் இருந்த வலுவை விட நீரோட்டம் வலுப்பெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட இடத்துல வலுவாக இருந்தது, இப்ப கடல்ல பரவலாகி கொண்டிருக்கிறது வலுவாக. ஆக குளிர்கால மழைப்பொழிவை தொடர்ந்து கொடுப்பதற்கான அமைப்பு தான் வங்கக்கடலோட தெற்கு பகுதியும் நிலநடுக்கோட்டை இந்திய பெருங்கடலும் இருக்கு. நிகழ்வுகளை உருவாக்குவதற்கு பிலிப்பைன்ஸ் உள்ளிட்ட தென்சீன, அதாவது பசிபிக் பெருங்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள புருனே உள்ளிட்ட தென்சீன கடற்பகுதி, ஜாவா மற்றும் சுமத்ரா தீவு பகுதிகள், மலேசியா சிங்கப்பூருக்கு தெற்கே இருக்கக்கூடிய தென்சீன கடற்பகுதி மற்றும் தாய்லாந்து வளைகுடாவின் தெற்கு பகுதி எல்லாமே வெப்பம் 30 டிகிரி இருக்கிற காரணத்தினால நிகழ்வுகள் உருவாவதற்கு சாதகமான அமைப்பாகவும், அங்கே நிகழ்வு உருவான எங்கேயும் போகாது, நிலநடுக்கோட்டை இந்திய பெருங்கடலில் மேற்கு நோக்கித்தான் வரும்.
ஆக அதன் மேற்கு நோக்கி வருகை காரணமாக காற்று குவிதலை தமிழ்நாட்டிலே ஏற்றிக்கொண்டுதான் இருக்கிறது. 10 நாட்களுக்கு ஒரு முறை நிகழ்வுகள் வந்து கொண்டுதான் இருக்கும். அதன் அடிப்படையில் ஏற்கனவே 30, 31ஆம் தேதி 1ஆம் தேதி ஒரு மழைப்பொழிவை கொடுத்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பொங்கல் தினத்தில் 10ஆம் தேதியிலிருந்தே மழைப்பொழிவு கொடுக்க தொடங்கியது. 13, 14 மழைப்பொழிவை கொடுத்தது. பொங்கல் அன்றைக்கும் மழைப்பொழிவு, மாட்டு பொங்கல் அன்றைக்கும் நல்ல மழைப்பொழிவு வேதாரண்யம் பகுதியெல்லாம். இப்போ அடுத்தது வரக்கூடிய 18, 19, 20 மழைப்பொழிவை கொடுக்க போகுது. அடுத்தது 28, 29, 30 மழைப்பொழிவை கொடுக்க போகுது ஜனவரியில். அடுத்தது பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 7, 8, 9 மழைப்பொழிவை கொடுக்க போகுது. அடுத்தது பிப்ரவரி 17, 18, 19 மழைப்பொழிவை கொடுக்கலாம். அப்படி பிப்ரவரி 27, 28, 29 மழைப்பொழிவை கொடுக்கலாம். இப்படி 10 நாட்களுக்கு ஒரு முறை நிகழ்வுகள் வருவதற்கு கடல் அமைப்பு சாதகமாக இருக்கு. ஓகே, இப்போ வளிமண்டலம் இடையூறு கொடுக்கறதுனால தான் போதிய மழைப்பொழிவிற்கு சாதகமான அந்த வெப்பம் கிடைக்கல. குளிர் அதிகமாக இருக்கிற காரணத்தினால மழைப்பொழிவு சாதகம் இல்லை. இப்போ எது நமக்கு சாதகம் வேணும்? நிகழ்வு சாதகம் இருக்கு. நிகழ்வு உருவாக கடல் வெப்பம் சாதகம் இருக்கு. கடல் வெப்பத்தை உயர்த்துவதற்கு நீரோட்டம் சாதகம் இருக்கு. நிகழ்வு உருவாகி இலங்கை வருவதற்கு சாதகம் இருக்கு. கிழக்கு காற்று இல்லாமல் குளிர்காற்றா வருகிறது. கிழக்கு காற்று கூட வடகிழக்கு கிழக்கு வடக்கு காற்றா வந்து குளிர்காற்றை கொடுக்குது. குளிர்காற்றுக்கு அந்த சரிவிகிதத்தில் அது மழையாக மாற்றும் அந்த ரேஷியோவில் வெப்பம் கிடைக்கல. கிடைக்கும் வெப்பத்தை வெப்பமான இடத்துல மட்டும் மழைப்பொழிவை கொடுக்குது. சரி, இந்த குளிர் எப்போ குறையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதத்திலிருந்து குளிர் குறைய வாய்ப்பு இருக்கிறது. அப்போ குளிர் குறைஞ்சதுன்னா தக்க ரேஷியோ, அதாவது சரிவிகிதத்தில் வெப்ப குளிர் காற்று கிடைக்கும். ஆக பிப்ரவரி மழைப்பொழிவு வலுவாகவே தெரிகிறது. பிப்ரவரி மாதத்தில் மழைப்பொழிவு ஏதோ வடகிழக்கு பருவமழை வந்து இப்ப தொடர்ந்து கொண்டிருக்கு, அதை முடிவு பெற்றது என்று அறிவித்தால் கூட மழை நிகழ்வுகள் இருந்து கொண்டிருக்கும். அது குளிர்கால மழைப்பொழிவாக, புரியுதுங்களா? அதுவும் கிழக்கு இருந்தால் காற்று வரும், வடகிழக்கு பருவமழை போல தான் இருக்கும். கிழக்கு இருந்தால் காற்று வரும். அது மழைப்பொழிவை 10 நாட்களுக்கு ஒரு முறை கொடுக்கும். பிப்ரவரி மாதத்திலையும் நிகழ்வுகள் 3 இருக்கிறது. ஆக ஜனவரி இப்போ 18, 19, 20க்கு அடுத்தது 28, 29, 30க்கு அடுத்தது ஜனவரி 7, 8, 9லையும், ஜனவரி 17, 18, 19லையும், ஜனவரி 27, 28, 29லையும் இப்படி உத்தேசிக்கப்பட்ட நாள். ஆகவே இது முன்னாடி பின்னாடி இருக்கலாம். 17ங்கிறது 16 இருக்கலாம், 16 என்பது 15 இருக்கலாம். ஆனால் 3 நிகழ்வுகள் பிப்ரவரியில் இருக்கு. அது கொஞ்சம் மழைப்பொழிவை கூடுதலாக கொடுக்கலாம். ஓகேயா? அப்போ இதில் என்ன அறுவடை விவசாயிகள் முன்னெச்சரிக்கை தேவை? என்ன முன்னெச்சரிக்கை தேவை? ஒரு எச்சரிக்கையும் வேண்டாம். வானிலை அறிக்கையை பார்த்துட்டே இருந்தாலே போதும். எப்போ இடைவெளியோ அந்த நாள் பார்த்து அறுவடை செய்யணும், அவ்வளவுதான். இதில் போய் நாம் அச்சப்பட தேவையில்லை. வானிலை அறிக்கையை பார்க்காம மழை நாளில் போய் அறுவடை வச்சிருப்பாங்க. அன்றைக்கு தான் அறுவடை மிஷினை வர சொல்லியிருப்பாங்க. ஆகா வர சொல்லிட்டோமேன்னா அவன் போக மாட்டேன்பான். அப்போ என்ன செய்வாங்க? சரி இறக்குப்பா, அறுவடை பண்ணுப்பாம்பீங்க. அறுவடை பண்ணி நெல்லை மட்டும் கொஞ்சம் பாதுகாப்பீங்க, வைக்கோல் போயிடும்.
புரியுதுங்களா? நடந்ததை சொல்லிட்டு இருக்கேன். கடந்த 2 நாட்களாக நான் பயணம் செய்த இடத்துல நடந்ததையும் நடந்து முடிந்ததையும் நான் சொல்றேன். வைக்கோல் எல்லாம் அப்படியே மக்கி போய்விட்டது. அறுவடைக்கு இப்போ வைக்கோல் கிடைக்கல, தீவனம் கிடைக்கல மாடுகளுக்கு. ஆனால் திட்டமிடாத அறுவடை வீணடித்திருக்கிறார்கள். திருத்துறைப்பூண்டி அருகே நான் பார்த்தேன். திருத்துறைப்பூண்டி வாய்மடி இடைப்பட்ட பகுதியில் பல இடங்களிலே அறுவடை செய்து வைக்கோல் தண்ணீருக்குள் கிடக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட திட்டமில்லாத அறுவடை என்பது உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும். ஜனவரியிலையும் மழை இருக்கு, 2 நிகழ்வு இருக்கு. நாளை அதாவது சனி மாலை இரவு, ஞாயிறு திங்கள் மற்றும் அடுத்தது 28, 29, 30, பிப்ரவரியில் 7, 8, 9 தெரிகிறது. அடுத்தது 17, 18, 19. இப்படி ஒரு 10 நாட்களுக்கு ஒரு முறைன்னு உத்தேச தேதி அறிவிச்சிருக்கிறேன் தவிர அந்த தேதிகள் முன்னும் பின்னும் இருக்கும். தொடர்ந்து நாட்கள் நெருங்க நெருங்க அந்த துல்லிய தேதி உறுதிப்படுத்தலாம். ஆகவே அந்த தேதியில இடைவெளி அறிந்து அறுவடை செய்யணும். அதுதான் நான் சொல்றேன். குளிர்கால மழைப்பொழிவு பிப்ரவரியில் மட்டும் இல்லைங்க, மார்ச்லேயும் மழை இருக்குது. அது என்ன குளிர்கால மழைப்பொழிவா கோடைக்கால மழைப்பொழிவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த மழையாக இருந்தாலும் மழை இருக்குது. புரியுதுங்களா? அது வெப்பம் உயர்ந்துடும் மார்ச்சில். வெப்பத்திற்கிடையே நிகழ்வுகள் வந்து சாரல் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவை மார்ச்சிலே கொடுக்கும். காற்று சுழற்சிகள் இருந்து கொண்டே தான் இருக்கும். காற்று சுழற்சிகள் இருக்கும். அந்த காற்று சுழற்சியெல்லாம் வளிமண்டல சுழற்சியாக கடந்து போகக்கூடிய நிகழ்ச்சியாக இருக்கும் மார்ச்சில். பிப்ரவரியே மார்ச்சில் கடந்து போகக்கூடிய நிகழ்வாக இருக்கும். நல்லாவே நனைக்கும் மழை ஓடு மேகம் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்துட்டு போகும் மார்ச்சில். இன்னும் ஏப்ரல் மேல ஸ்ட்ராங்கான சிஸ்டமே வரப்போகுதுன்னு சொல்லிட்டே இருக்கேன். அப்போ கடல் வெப்பம், வளிமண்டல வெப்பம் எல்லாமே சாதகமாயிடும், நீரோட்டம் சாதகமாயிடும், எல்லாமே சாதகமாயிடும் ஏப்ரல் மேல. ஏப்ரல் மேல வெயிலும் இருக்குங்க. சரி, எப்படி வெயில் இருக்கும்னா சராசரி வெயில் இருக்கும். ஒட்டுமொத்தத்தை எல்லா நாள் வெப்பத்தையும் கூட்டி பார்த்தா தான் சராசரி வெயில். ஆனால் சில நாள் கொஞ்சம் அனல் இருக்கும். எப்படி அனல்னா கிழக்கிருந்து காற்று வரும், நாகப்பட்டினத்தில் நுழையும் போது அது கொஞ்சம் ஜில்லுன்னு காற்று இருக்கும். அது தஞ்சாவூர் வரும்போது கொஞ்சம் வெப்பமடையும். அது அப்படியே ஈரோடு போகும்பொழுது வெப்பமடையும். ஆனால் கடந்த ஆண்டு போல் மாதம் முழுவதும் அனல் காற்றை கொடுக்காது. ஒரு சில நாட்கள் அனல் இருந்தாலும் கடந்த ஆண்டு போல் அனல் இருக்காது. ஒரு சில நாட்கள் வெப்பம் இருந்தாலும் கடந்த ஆண்டு போல் வெப்பம் இருக்காது. ஒட்டுமொத்த எல்லா நாளையும் கூட்டி சராசரி பார்த்தால் சராசரிக்கு குறைவான வெப்பம் இருக்கும். ஆனால் மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் கோடையில் சராசரிக்கு கூடுதல் கோடை மழை இருக்கிறது ஏப்ரல் மேல. அதுதான் திரும்ப திரும்ப சொல்றேன். சரி, எதற்கு கேட்டாங்கன்னா கோடையில் தர்பூசணி சாகுபடி செய்ய முடியுமா, விற்பனைக்கு உகந்ததான்னு கேட்குறாங்க. செய்யலாம். தர்பூசணிக்கு சாகுபடிக்கு ஏற்ற வெப்பம் இருக்கும். ஆனால் மழைப்பொழிவு வந்து 60 நாளும் இருக்காது. பார்த்தீங்களா? நிகழ்வு 4 நாள் தான். ஒரு நிகழ்வுக்கு 4 நாள் மழை. ஏப்ரலில் ஒரு 4 நாள், மேல ஒரு 4 நாள். அந்த 4 நாளும் வலுத்து பெய்யும். அந்த நாளில் மட்டும்தான் தர்பூசணி விற்பனை செய்ய முடியாத தவிர பிற நாட்கள் தர்பூசணி எல்லாம் விற்பனை செய்யலாம். ஆனால் மழை குறுக்கீடுகள் இருக்கும், மழையும் இருக்கும், வெயிலும் இருக்கும், இதமான வெப்பமும் இருக்கும், புழுக்கம் அதிகமான நாட்களாக இருக்கும். ஆகவே எல்லாம் கலந்த வானிலையாக இருக்கும் ஏப்ரல் மே. அதனால் எதுக்கும் பாதிப்பு இருக்காது. மழைநீர் சேகரிப்பு அமைப்பை அமைங்க. நீங்கள் முதல்ல அதை முதல்ல செய்ய வேண்டிய நீங்கள் அனைவருக்கும் பல ஆண்டுலாம் சொல்றது, எனக்கும் கொஞ்சம் பிரச்சனை ஓயும். ஏன்னா நீங்கள் வந்து ஏதோ ஒரு விருப்பம், ஏதாவது ஒரு சாகுபடி பண்ணிடுறீங்க, அது சீரற்ற மழை இருக்காது. நீங்கள் நினைக்கிற போது மழை பெய்யாதுங்க. கைவசம் தண்ணீர் வைத்து கொண்டால் கவலை இல்லாமல் விவசாயம் செய்யலாம். இயற்கை மாறிக்கொண்டிருக்கிறது, மாறிவிட்டது. இனிமேல் இயற்கை இயற்கையாக இருக்காது. தேவைக்கு நாம் நினைக்கும் பொழுது மழை கொடுக்காது. அது கொடுக்கும் பொழுது நாம் சேமித்து வைத்துக் கொண்டு தான் தேவைக்கு பயன்படுத்த வேண்டும். சொட்டு நீர் பாசனம், தெளிப்பு நீர் பாசனத்தை எல்லாம் பயன்படுத்தலாம். அது உங்களுடைய தேவையை பொறுத்து, இருப்பை பொறுத்து நீங்கள் மாற்றி அமைத்துக் கொள்ளணும். பாசனத்தை எல்லாம் தண்ணி நிறையா இருக்கா பாய்ச்சுங்க, குறைவா இருக்கா சொட்டு நீர் பாசனம் பண்ணுங்க. ஆனால் மழை இருக்கும், சேமிக்கும் அளவிற்கு மழை இருக்கும். அது குறிப்பிட்ட நாட்களில் பொழியும். அந்த குறிப்பிட்ட நாட்களில் பொழிவதை சேமிக்க, அதை பாதுகாக்க மழைநீர் சேகரிப்பு அமைப்பை நாம் ஏற்படுத்திக் கொள்ளணும். இதுதான் நம்முடைய நீண்ட காலமாக நான் சொல்லிக் கொண்டிருக்கிறது. 10% அமைத்தால் போதும். 10 ஏக்கர் வச்சிருக்கீங்களா 1 ஏக்கர் அமைங்க. 100 ஏக்கர் வச்சிருக்கீங்களா 10 ஏக்கர் அமைங்க. புரியுதுங்களா? 10% இடத்துல பண்ணை குட்டை அமைங்க. அது 90% இடத்தை தண்ணீருக்கு 90% இடத்திற்கு தேவையான நீரை கொடுக்கும். புரிந்து கொள்ளுங்கள். இணைந்திருங்கள் ஆய்வறிக்கையுடன். தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து மாறுதலிருந்து பணி செய்திட லாபம் அடைந்திட கேட்டுக்கொள்கிறேன். தென்மேற்கு பருவமழையும் வடகிழக்கு பருவமழையும் அதேபோல் சராசரிக்கு கூடுதல் தான். நிகழ்வால் மழை தென்மேற்கு வடகிழக்கு பருவமழை நிகழ்வுகள் வலுவாக இருக்கும். சிறு நிகழ்வும் வலுவான மழை தருவும். இந்த ஆண்டு வறட்சி என்பதற்கு வேலை இல்லை. 2025 குறிப்பிட்ட நேரத்தில் கொட்டி தீர்க்கும் மழையாகத்தான் இருக்கும். சீரான மழை இருக்காது. மழைநீரை சேகரித்து சீராக நீங்கள் பயன்படுத்திக் கொள்வதற்கு தான் தயாராகணும். அதுதான் என்னுடைய முக்கியமான வேண்டுகோள். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.